அஞ்சு கொச்சி மலையாளம், மலையாளம்.
ஏ மலையாளம்.
அரங்கருவை சொல்லுங்குச்சி, சொல்லுங்குச்சி.
ஏ பகவதியாள் வாசலிலே பரமன் மகன் தானும் வந்து கோபுரத்தை இடிக்குகிறார்.
போடம்மா போடு. சொல்லம்மா சொல்லு. ஆமா சொல்லு.
கொடிமரத்தை அசக்குகிறார்.
அப்படி போடு.
செங்கல் கொண்டு மாட்டெலும்பு, மாட்டெலும்பு.
மாட்டெலும்பு.
மாறி மாறி வீசலுற்றார், வீசலுற்றார்.
செங்கலோடு மாட்டெலும்போ, மாட்டெலும்போ.
மாட்டெலும்பு.
மாறி மாறி வீசலுற்றார், வீசலுற்றார்.
அஞ்சு கொச்சி மலையாளம்.
மலையாளம்.
அதன் நடுவே கொல்லங்கொச்சி.
ஆஹா.
கொல்லங்குச்சி கோழிக்கோடு கொழுகு மலையாளம் தன்னதிலே.
அப்படி.
குமரி பகவதியாள் வாசலிலே வந்து சேர்ந்தார் பரமன் மகன். வந்து நின்ற செய்தியை அறிய வேண்டும் என்று சொல்லி தாய் பகவதியாள் அறியணும்ல.
கண்டிப்பாக.
சும்மா இருக்கக்கூடாதுல்ல.
ஆமா.
அப்படியே கொடிமரத்தை அசைக்கிறார், கோபுரத்தை இடிக்குகிறார்.
இடிக்கிறார்.
தாய் பகவதியாள் கண்டுகொள்ளல, ஏன் என்று கேட்கல.
என்ன?
அப்படி இருக்கின்ற சமயம் தாய் இப்பவுமே ஏறெடுத்து கேட்கல. வேற இப்படியே இருந்தாலும் சரி வராது.
ஆமா.
அப்படின்னு சொல்லி நள்ளிரவு 12 மணி. 12 மணில என்ன செய்யறாரு?
என்ன செய்யறாரு?
அப்படியே போய் என்ன செஞ்சுறாரு? அடகதவை போய் தட்டுறாரு. அம்மா.
எப்படி தட்டுறாரு?
எப்படி தட்டுறாரா? உள்ள யாரு, வெளியில நானு. ஏ, உள்ள யாரு, வெளியில நானு.
வெளியில நில்லு.
அம்மா. பார்த்தார் பகவதியாள். பகவதியாளுக்கு கோபம் தாங்கல. ஆரடவா சிறுவயலே என்பதியில் நிற்கினவன். ஏ நள்ளிரவு சாமத்திலே அடகதவை தட்டுறவன். ஏ ஊரு என்ன, பேரு என்ன?
பேரு என்ன?
ஏ பேரு என்ன?
பெயர்தான் என்ன?
சொல்லிடுவாய் பாலகனே.
அடே, ஊர்தான் என்ன? பெயர்தான் என்ன?
பெயர்தான் என்ன? லீடுவாய்
பாலகனே.
அடகதவை தட்டினாலும் அம்மாவுக்கு கோவம் வந்துட்டு.
வந்துட்டு கோவம்.
அம்மா.
மண்டையில ஒரு